கடந்த காலத்தில் நடந்த நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். அதை எல்லாத்தையும் மறந்துடுங்க. எதிர்காலத்தை பற்றி நினைக்கவே வேண்டாம். நிகழ்காலத்தில் நீங்கள் கவனத்தை வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வசந்தங்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. நிகழ்காலத்தில் யார் முழுமையாக கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய நினைவுகளை துண்டிச்சிட்டு வாழ்கிறாங்களோ அவங்களுடைய வரும் காலம் சிறப்பானதாக மாறும். உங்களுக்கு எல்லா அளவற்ற சக்தியும் நூறு சதவீதம் இருக்குது. கடவுள் அதில் உங்களுக்கு எந்த குறையும் வைக்கல. அந்த நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தணும்னு கடவுள் விரும்புகிறாரு. அப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் நில்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் கூடும்.